ராகுல் காந்தி ஒரு குண்டு போட்டார். 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார், நிறையா பீகார்லெல்லாம் வாக்காளர்கள் கள்ள ஓட்டு நிறையா போட்டிருக்காங்க, வாக்காளர்கள் பட்டியலில் நிறையா மோசடி நடந்திருக்கு அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார். பாவம் சின்ன பையன் இப்போ தான் வந்திருக்கார் அரசியலுக்கு. 50 வருஷம் அரசியல் தான் அவருக்கு தெரியும். 50 கூட இல்லை, 50 வயசு இல்லை, 50 54 வயசுனா அவருக்கு என்ன ஒரு 30 40 வயசு அரசியல், 30 வருஷம் அரசியல் தெரியும். அதுவும் தமிழ்நாட்டில் இல்லை. அவர் வடநா இந்தியாவில் இருந்ததுனால இங்கே இதெல்லாம் பெரிய மோசடி அப்படின்னு இப்போ தான் அவர் பார்க்குறாரு. நாங்கள் நிறையா பார்த்தவங்க இல்லை தமிழ்நாட்டில். அதனால் இந்தியாவில் வேறு எங்கேயுமே போக அவசியம் இல்லை. மோசடினா தேர்தல் மோசடி, கள்ள ஓட்டுனா 1971லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது கேட்கும்போது உங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்கும். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரே ஆள் ஒரே தொகுதியில் 6 இடத்துல பேர் இருக்குங்கிற.
Gurkirat Singh Dang appears once, twice, three times, four times, in four different polling booths in the constituency.
6ங்கிறது கம்மி. திராவிட மாடல், கருணாநிதி மாடல், 15 ஓட்டு ஒரு ஆளுக்கு ஒரே தொகுதியில் 15 ஓட்டு பண்ணணும். அவர் சொல்லிடுவார், எத்தனை ஓட்டுடா அப்படின்னு கேட்பார் மாவட்ட செயலாளர்கிட்ட. ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேளுடாம்பார். அண்ணா 15ண்ணா அவன் சொல்லுவான். அண்ணா எனக்கு 12, 10க்கு கீழே வரக்கூடாது, வந்தால் லாயக்கில்லை ஒரே அதே தொகுதியில். ஏன்னா அந்த ஓட்டு கேட்குறவங்க வீடு வீடுக்கு வருவாங்க. வந்தோடனே என்ன இப்போ தான் வந்து உங்களுக்கு அங்கே, அப்போல்லாம் வீடு வீடுக்கு வருவாங்க. சொல்லும்போது இல்லாத பேரெல்லாம் சொல்லிடுறது, அவனை வெரிஃபை பண்ண மாட்டான் சரி அப்படின்னு நோட் பண்ணிட்டு போயிடுவான். இப்போ அவங்க தேர்தல் கமிஷனில் வந்து அப்ளை பண்ண சொல்கிறாங்க, அது இஷ்டத்துக்கு அப்ளை பண்ணிடுவான். ஆதார் கார்டே டூப்ளிகேட் அடிக்கிறான்ல, அதனால இஷ்டத்துக்கு கொடுத்துருவான். இதெல்லாம் நாங்கள் பார்த்தது 71லேருந்து அவருக்கு புதுசாக தெரியுது. பாருங்கள், ஒரு ஆளுக்கு 6 ஓட்டு இருக்கான். இதில் பீகாரில் ஒரே ஆளுக்கு 6, ஒரே தொகுதியில் 6 ஓட்டு. நாங்கள் 15 பார்த்தவங்கப்பா, அதனால் எங்களுக்கு ஒன்றும் ஷாக்கிங்காக இல்லை. இன்னொன்று சொல்கிறார், ஒரு வீட்டில் 80 பேர் ஓட்டு இருக்குங்கிறார். அது ஒரே ஒரு ரூமா, ஒரே அறை அந்த வீடு, அதில் 80 வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு இவர். எங்கள் கருணாநிதி எப்படி தெரியுமா, வீடே இருக்காது, அங்கே வீடே இருக்காது. ஆனால் அதில் 10 வாக்காளர்கள் வரும், 5 6 வாக்காளர்கள் வரும். அதுதானே. இது மூணையும் கண்டுபிடிச்சி இன்னைக்கு ரொம்ப பெருசாக கத்தியிருக்கார் அவர். கத்தி நம்ம கேமரா, அந்த ஓட்டுச்சாவடியில் கேமரா வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் கேட்டிருக்கோம் தேர்தல் கமிஷனில், அதை இன்னும் கொடுக்கல.
அப்புறம் இன்னும் நிறையா தரவுகள்லாம் வச்சுருக்கோம், எலக்ட்ரானிக் தரவுகள்லாம் வச்சுருக்கோம், அதை வச்சு நிரூபிப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். உடனே எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிட்டாங்க, ட்விட்டரில் ராங் எல்லாம் சொல்கிறது பூரா பொய் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனே போட்டிருக்காங்க ட்விட்டரில். அதனால் நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு நாங்கள் எப்படி நம்புறது? நம்ம மாதிரி மோசடி நடந்திருந்தால் தேர்தல் கமிஷனில் போய் புகார் கொடுங்க ஆதாரங்களுடன். சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு இந்த மாதிரியெல்லாம் இல்லாத இதை வச்சு போட்டிருக்காங்க, மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தலை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்கே மோசடி நடந்திருக்கோ அங்கே போய் ரத்து பண்ண சொல்லுங்கள். அவர் 15 தொகுதிங்கிறாரு, 15 தொகுதினா ரத்து பண்ண சொல்லுங்கள். அந்த 15 தொகுதியில் எத்தனை நீங்கள் ஜெயிச்சிங்க, எத்தனை bjp ஜெயிச்சதெல்லாம் இருக்குல்ல, அதை ரத்து பண்ணுங்க அப்படிங்கிறது. ஆனால் ராகுல் காந்தி அதே மாதிரி இவ்வளவு கண்டுபிடிச்சிங்கல்ல ராகுல் காந்தி, உண்மையிலே உங்களை பாராட்டுறோம், அது உண்மையாக இருந்தால். அதே மாதிரி தமிழ்நாட்டில் உங்கள் ஆள் stalin எங்கிட்ட இருக்கிற ஓட்டு இதை லிஸ்ட்டை, ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை, வாக்காளர் பட்டியலை எடுங்க. எத்தனை திமுககாரன் ஒரு ஆள் எத்தனை பூத்தில் ஓட்டு போடுறான், அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் காமிங்க. பாதிக்கு மேலே கள்ள ஓட்டு தானே. நம்ம தமிழ்நாடுடைய வாக்காளர் பட்டியலை எடுத்தீங்கன்னா பாவிங்க அந்த அரசியல்வாதிங்க, பாதிக்கு மேலே கள்ள ஓட்டு. 1971 இதை பார்க்குறேன். இதில் இவங்க இன்னும் வட இந்தியாவில் கற்றுக்கிறல, அதாவது கருணாநிதி பாலிசி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்க. ஆனால் அவர்கள் பாலிசியில் இன்னும் கற்றுக்கிறாதது இருக்குது. அதுதான் குடிசை மாற்று வாரியம். குடிசை மாற்று வாரியம் அது வந்து இன்னும் வட இந்தியாக்காரன் கற்றுக்கல, இங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து. அப்போ கருணாநிதி என்ன பண்ணுவாருன்னா, சைதாப்பேட்டை தொகுதியில் நின்னார் 1971. யாருக்குமே தெரியாது, காங்கிரஸ்காரன் பாவம் ஒன்றுக்கு லாயக்கு இல்லாதவன், அவனுக்கு வந்து இது இந்த கல் இப்படியெல்லாம் யோசிக்கவே தெரியாது. சைதாப்பேட்டையில் நின்னா 69 அவர் முதலமைச்சர் ஆகிட்டார்ல, அடுத்த தடவை நம்ம சைதாப்பேட்டையில் நிற்க போகிறோம், 2 வருஷம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த அடையாறு ஆற்று ஊரம் பூரா குடிசையாக வந்தது. எவனும் யோசிக்கலை, ஏதோ ஒன்று வந்து குடிசை போட்டான். எல்லாம் இவர் அரேஞ்ச் பண்ணி திமுக காரனை கூப்பிட்டார், 1000 குடிசை போட்டிருக்கேன், உனக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுத்துட்றேன், நீ அந்த அட்ரஸில் வந்து குறைஞ்சது நம்ம கட்சி ஆளுங்களா 5 பேர் 6 பேர் அந்த அட்ரஸை வச்சு பண்ணிடு. அப்போ 1000 இன்ட்டு 500, ஒரு வீட்டுக்கு 500 5னா 5000 ஓட்டு கள்ள ஓட்டு அடையாறு ஆற்றுலையே. இதே மாதிரி 2-3 இடத்துல குடிசைகள் புதுசாக முளைக்கும், எவனுக்குமே தெரியாது. என்னடா இது, காங்கிரஸ்காரெல்லாம் ஒன்றும் புரியல. உதாரணத்துக்கு தியாகராயர் நகர்னு ஒரு தொகுதி இருக்குது சென்னையில் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே எப்போவுமே காங்கிரஸ் தான் ஜெயிக்கும். அதை சொல்லிடுவாங்க, காங்கிரஸ் கோட்டைப்பா. கருணாநிதி பார்த்தாரு 69ல் முதலமைச்சராக வந்தோடனே, என்னடா காங்கிரஸ் எப்படா எவ்வளோடா சார் இது பண்ணுறான், ஜெயிக்கிறான் சார், எப்போ பார்த்தாலும் 10,000 ஓட்டில் ஜெயிக்கிறான், அவ்வளோதானே, 20,000 குடிசை, 20,000 வாக்காளர்கள் இருக்கிற மாதிரி குடிசையை போடு அப்படின்னு. அதில் வைத்தறிச்சல் உள்ள விஷயம் என்னென்னா, மாவட்டங்களில் இருக்கிற உங்களுக்கு தெரியாது, சென்னையில் அபிபுல்லா ரோடுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து போஷ் ஏரியான்னு பேர். அதாவது வசதி படைத்தவர்கள் வாழக்கூடிய இடம். அங்கெல்லாம் ஒரு கிரவுண்டு வந்து மற்ற இடங்கள்ல இருக்கிறத விட பல மடங்கு போகும். சினிமா நடிகர்கள் நடிகைகள் பூரா அங்கே தான் இருந்தாங்க பெரும்பாலானவங்க. Savitri, Gemini Ganesan, AVM Rajan, Pushpalatha, TR Rajakumari, அப்படியே VK Ramasamy, அப்படியே அடிக்கிட்டே போகலாம். அந்த இது போனீங்கன்னா சினிமா நடிகர்கள் நடிகைகள் இது அந்த ஏரியா பூரா பார்த்தீங்கன்னா அப்படியே தோட்டம் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வீடுகளும் மரங்கள் அடர்ந்து அமைதியாக இருக்கும் அபிபுல்லா ரோடு. அப்போ சென்னையில் பிளாட் எவ்வளோ போகுதுங்கிறத அபிபுல்லா ரோடை வச்சு தான் போவான்.